இந்த வீடியோல அஸ்தம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இது கன்னி ராசியில் வரும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூ, ஷ, ந, ட போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன், சிம்பல் கை. கையால செய்யுற வேலை எல்லாமே நன்றாக முடியும் என்பதை காட்டுறது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கைவினை திறமை ரொம்ப அதிகம். எந்த வேலையா கொடுத்தாலும் அதை தங்கள் சொந்த வேலை மாதிரி அக்கறையோட செய்வாங்க. வேலைக்காரராக இருந்தாலும் மேலாளராக இருந்தாலும் விசுவாசமா முழு உழைப்பை கொடுப்பாங்க. அதனால் தான் ஒரு வியாபாரிக்கு ஹஸ்தம் நட்சத்திர ஆளு வேலைக்கு கிடைச்சா அவருக்கு அது பெரிய அதிர்ஷ்டம். உரிமையாளர் கவலைப்படாம சும்மா இருந்தாலும் இவர்களே தொழிலை முன்னோக்கி நடத்துவாங்க. இதே ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண சம்பாதிப்பதிலும் நல்ல வாய்ப்புகள் இருக்கும். வேகமா பணம் செய்யும் திறமை இவர்களோட இன்னொரு சிறப்பா சொல்லப்படுது. அது கூட பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட் மாதிரியான இடங்கள்ல கூட இவர்களோட கை ஓங்கி இருக்கும். ஆனா இவங்க புனர்பூசம் நட்சத்திரத்தில் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா பின்தொடருங்க.